Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய பேர் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்த ஒரு ஸ்ரீலங்கன் சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். சுட சுட சோறு, அதோட நல்ல புளியெல்லாம் சேர்த்து சமைச்ச மீன் குழம்பு, அதோட ஃபிஷ் ஃப்ரை, மாசி சம்பல், பப்படம், அதோட காஞ்ச மிளகாயுமே ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோட சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு. இதைத்தான் இன்றைக்கி நான் ஃபுல்லாக எல்லா ரெசிபீஸுமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே நான் மீன் குழம்பை தான் செஞ்சுருந்தேன். வீட்டில் சாப்பாடு சமைக்கும்போது ஒவ்வொரு ரெசிபியாக சமைக்க மாட்டோம் இல்லையா, எல்லாத்தையுமே கலந்து தான் சமைப்போம். பட் இன்றைக்கி நான் ஒவ்வொரு ரெசிபீஸாக தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அப்போ தான் உங்களுக்கு கிளியராக விளங்குன்றதால. ஸோ குளத்து மீன் தான் வாங்கியிருந்தேன். அது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்திருந்தேன். ஸோ உங்களுக்கு விருப்பமான குளத்து மீனை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். 1 கிலோ மீன் தான் எடுத்திருந்தேன். அதுக்கு பெரிய லெமன் சைஸில் புளியை எடுத்து ஊற வச்சு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டேன். இப்போ வாங்க மீன் கறி சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்திருக்கேன். ஸோ நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து மீன் குழம்பு சமைக்கிறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதுமே அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவு சின்ன சீரகம், அரை டீஸ்பூன் அளவு கடுகு எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. அதோட மீன் குழம்புக்கு தாளிப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கி நான் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் தான் எடுத்திருந்தேன். அதை சொப் பண்ணி சேர்த்துட்டு அதோட ஒரு 4-5 பச்சை மிளகாயும் கீறிட்டு சேர்த்து அப்படியே இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எனக்குமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப விருப்பம். பட் வீட்டில் வேலைகள் அதிகமாக இருக்கும், சின்ன பிள்ளைகள் இருந்தால் அதெல்லாம் மெனக்கெட்டு செய்கிறதுக்கு டைம் இருக்காது இல்லையா, அதனால தான் இந்த சின்ன வெங்காயம் பெருசாக யூஸ் பண்ணி படுறதில்ல. அதோட வெங்காயம் லேசாக வதங்கி வந்ததுமே அதில் மீடியம் சைஸில் 2 பெரிய தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்து வதக்கிக்கோங்க. அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஸோ நல்ல பழுத்த தக்காளி யூஸ் பண்ணும்போது கறி வந்து இன்னுமே நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து தக்காளி இந்த மாதிரி மசிஞ்சு வார அளவு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிட்டு இதில் நம்ம கறி பவுடர் சேர்த்துக்கலாம். இது ஸ்ரீலங்கன் கறி பவுடர் வீட்டிலேயே அரைச்சி தான் நான் சேர்த்துருக்கேன். 1 கிலோ மீனுக்கு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு கறி பவுடர் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட வீட்டில் நீங்கள் என்ன ஸ்பைசஸுக்கு சேர்ப்பீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதோட உப்புத்தூளும் 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே அந்த ஆயிலில் வதக்கிட்டு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியையும் சேர்த்துக்கலாம். ஸோ புளி தண்ணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே மூடி வச்சு நல்லா குக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரைக்கும் இதை குக் பண்ணிக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா ஆயில் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம கார்லிக் வெட்டி வச்சுருந்தேன். பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, கறி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. ஸோ பூண்டையும் சேர்த்துட்டு நான் கட் பண்ணி கழுவி வச்சுருந்த ஃபிஷ்ஷையும் சேர்த்துக்கிறேன். ஃபிஷ்ஷை சேர்த்ததுமே இந்த மசாலா நல்லா படுற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுருங்க.
ஸோ மீன்கறி சமைக்கும் போது ஃபஸ்ட்டுக்கு ஃபிஷ்ஷை போட்டு கிளறது மட்டும்தான் நம்ம ஸ்பூன் வச்சு கிளறுவோம். ஃபிஷ் வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு நம்ம ஸ்பூன் எதுவுமே போடக்கூடாது, இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து நல்லாவே குக் ஆகிட்டு, ஸோ திரும்பவும் சட்டியை குலுக்கி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்து திரும்பவும் நல்லா கொதிக்க விட்டுருந்தேன். ஒரு 5 to 7 மினிட்ஸ்லேயே கறி நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிட்டு, ஸோ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்கள் அப்படியே இறக்கிக்கலாம். உப்பு புளி எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். கார்லிக் எல்லாம் நல்லா வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கொத்தமல்லி தழை தேவைன்னா தூவிக்கலாம். பட் எங்களோட வீட்டில் இல்லாததால் நான் சேர்க்கலை. இப்போ நல்லா கறி நல்லா கொதித்ததுமே நல்லா இந்த மாதிரி சட்டியை குலுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இதை இறக்கி எடுத்துட வேண்டியதுதான். குளத்து மீனை 2-3 விதமாக சமைக்கலாம். அதில் அதிகமாக இந்த மாதிரி தான் நான் சமைப்பேன். ஸோ அந்த ரெசிபியை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக குளத்து மீன் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபிஷ் ஃப்ரைக்குரிய மசாலா எல்லாம் போட்டு எடுத்துடலாம். மீன் கொண்டு வந்த மாமாட்ட ஒரு இறாலுமே வாங்கியிருந்தேன். அதுக்கு உப்பு மஞ்சத்தூளெல்லாம் போட்டு அப்படியே சுட்டு கொடுத்துருந்தேன் ஓவனில் பிள்ளைகளுக்கு. ஸோ அதுவுமே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இப்போ ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான மசாலா பவுடர் எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், அதோட கொஞ்சமாக உப்பு எல்லாமே நான் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருந்தேன். கொஞ்சமாக ஃபிஷ் ஃப்ரை பண்ணத்தால். அதோட பாதி லெமனோட ஜூஸையும் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது டேஸ்ட்டு வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். குளத்து மீனில் நல்லா புளியெல்லாம் இறங்கி சோளை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி சேர்த்துருந்தேன். இது மூணையுமே சேர்த்துட்டு மீனை நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. மிச்ச மசாலாவை லாஸ்ட்டாக சேர்ப்போம். ஸோ இதில் உப்பு, கொச்சிக்காத்தூள், அதோட புளி எல்லாமே நல்லா ஃபிஷ்ஷில் இறங்கும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டே இந்த மாதிரி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒருவேளை நீங்கள் ஃபிஷ்ஷை டீப் ஃப்ரை பண்ண போகிறீங்கன்னா இந்த டைமில் இந்த ஸ்டேஜில் இந்த 3 மசாலா பவுடரும் போட்டத்தோடையே நீங்கள் ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒருவேளை சோலோ ஃப்ரை பண்ண போகிறீங்கன்னா இந்த மிச்சமாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். அதோட 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் அளவு ஆயிலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நம்மளோட சோலோ ஃப்ரை வந்து இந்த ஃபிஷ் ஃப்ரை நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். வெளியில் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்ல ஜூஸியாகவும் இருக்கும். டீப் ஃப்ரை பண்ணும்போது இந்த அளவு நம்ம மசாலா போட தேவையில்லை. ஸோ கரிஞ்சு போயிடும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம ரெண்டு விதமாக சோலோ ஃப்ரைக்கும் டீப் ஃப்ரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக மசாலா போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ எல்லா இடங்கள்லையும் நல்லா மசாலா பவுடர் எல்லாமே மிக்ஸ் ஆகி படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தடவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே தடவி எடுத்துக்கிறேன். டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். சுட சுட சோறு கூட இந்த ஃபிஷ் ஃப்ரையை பண்ணிவிட்டு நம்ம வெங்காயம் வெட்டி சாப்பிட்டாலே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மசாலா எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். இப்போ சோலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃப்ரை பேனை வச்சுட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு கறிவேப்பிலையை இந்த மாதிரி நான் கடாயில் அடுக்கிக்கிறேன். ஃப்ரை பேனில் அடுக்கிட்டு நம்ம சோளோ ஃப்ரை பண்ணுறதுக்கான ஃபிஷ்ஷை இந்த மாதிரி மேலால் அடுக்கிக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கறிவேப்பிலோட ஃப்ளேவரும் ஃபிஷ்ஷில் இறங்கி இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மெத்தட்டை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லேயெல்லாம் இந்த மெத்தட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் நானுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகினதுமே நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்த பக்கமும் பெரட்டி ரெண்டு பக்கமுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்திருக்கிற மசாலா எல்லாமே பிரிஞ்சு வராமல் அதோடையே சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகி வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். பொதுவாக குட்டீஸ் எல்லாமே ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட மாட்டாங்க இல்லையா, ஃபிஷ்ஷே சாப்பிட மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா பெரட்டிட்டேன். ரெண்டு பக்கமுமே இதை இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ எந்த அளவு கிறிஸ்பியாக வெளியில் ஃப்ரை பண்ண முடியுமோ அந்தளவு ஃப்ளேமை லோ வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே அதோடையே ஒட்டிட்டு இருக்குன்னு. ஸோ அது எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும். ஸோ ஃபிஷ் ஃப்ரையுமே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஃபிஷ் ஃப்ரைக்கு பிறகு சம்பல் தான் சமைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி லஞ்ச் மெனு செய்யும்போது நீங்கள் சின்னதாக ஒரு சம்பளம் சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நான் அரை மூடி தேங்காயை திருவிட்டு அதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதோட தேவையான அளவு உப்பு, அதோட சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் எங்கள்கிட்ட ஊரில் கட்டர் தூள், தனி துண்டு மிளகாயின்றெல்லாம் சொல்லுவோம். ஸோ அதுவும் தேவையான அளவு சேர்த்துட்டு, இல்லாட்டி நீங்கள் காஞ்ச மிளகாயை ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கலாம், சுட்டுட்டு சேர்க்கலாம், உங்களோட விருப்பம். இன்றைக்கி நான் சில்லி ஃப்ளேக்ஸ் தான் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அதோட தேவையான அளவு லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மாசியும் சேர்த்துக்கிறேன். மாசி கொஞ்சமாக எடுத்து நல்லா கழுவிட்டு சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா நம்மளோட மாசி சம்பளமே ரெடி ஆகிட்டு, இந்த சம்பளை நம்ம உரலில் இடித்து எடுத்தோம்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விருப்பம்னா அந்த மாதிரி பண்ணி எடுக்கலாம், இல்லைன்னா அம்மியில் அரைச்சி கூட எடுக்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஸோ சம்பளம் ரெடி. அதோட சோறுமே நான் கீரி சம்பா ரைஸ் தான் சமைச்சிருந்தேன், அதையுமே போட்டுட்டேன் ரைஸ் குக்கரில். ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட லன்ச் வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே கேட்குறது என்னென்னா, சிஸ்டர் உங்களோட லன்ச் மெனுவை ஷேர் பண்ணுங்கன்ட்டு. ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் அந்த ரெசிபி எல்லாத்தையுமே ஷூட் பண்ணியிருந்தேன். ஸோ ரைஸ் குக்கரில் சோத்தையுமே போட்டுட்டு நான் காஞ்ச மிளகாய் ஃப்ரை பண்ணியிருந்தேன், அதையுமே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் ஃப்ரை பண்ணுறது ரொம்ப கவனமாக ஃப்ரை பண்ணணும். ரெண்டாக உடச்சிட்டு உப்பு தெளித்து நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. உடைக்காமல் ஃப்ரை பண்ணோம்னா வெடிக்கும். ஸோ முகத்தில் அப்படியே சிந்திரும். கவனமாக ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லாமே ரெடி. பப்படமுமே பொரிச்சு எடுத்திருந்தேன். வாங்க லஞ்சை பார்க்கலாம். சுட சுட சோறும் ரெடி ஆகிட்டு அதோட சுட சுட மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, மாசி சம்பல், பப்படம், காஞ்ச மிளகாய் ஃப்ரை, இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஷோர்ட்ஸாகவும் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் இந்த ரெசிபிஸ் எல்லாத்தையுமே என்னோடய லஞ்சை. இந்த வீடியோ எப்பவும் போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.